இந்த நாய்க்குட்டி பெண் நாய்க்குட்டிங்கிறதால இதை ரோட்டில் வந்து வீசியிருந்தாங்க. இந்த நாய்க்குட்டியை எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டில் வச்சு நம்ம ரொம்ப நல்லாவே பார்த்துக்கிட்டோம். இவளுக்கு அபின்னு பேர் வச்சு வேக்சினேஷனும் பண்ணியிருந்தோம். கொஞ்ச நாளில் இந்த நாய்க்குட்டி ரொம்பவே நல்லாவே வளர்ந்துட்டா, ரொம்பவே நல்லா ஆக்டிவாக இருந்தால். ஏற்கனவே நம்ம வீட்டில் நாய்க்குட்டிகள் இருந்ததால் இந்த நாய்க்குட்டி யாருக்காவது வேணுமான்னு சொல்லி இவளோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் கேப்சர் பண்ணி நம்மளோட பேஜில் நம்ம போட்டிருந்தோம். நம்மளோட பேஜை பார்த்த நண்பர் ஒருவர் அவங்க ஃபேமிலிக்கே இந்த நாய்க்குட்டி ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்மளை தேடி வந்து அபிக்குட்டியை அவர் வீட்டுக்கு வாங்கிட்டு போனார். அபிக்குட்டிக்கு வேக்சினேஷன் பண்ணியிருந்த புக்ஸ் எல்லாத்தையுமே கொடுத்து நல்லபடியாக ஒரு இடத்துக்கு அனுப்பி வச்சோம். இனம் பார்க்காம அன்பு செலுத்தினா எல்லா இனங்களும் இன்புற்று இருக்கும். நம்ம வீடு சின்னதாக இருந்தாலும் நம்ம மனசு பெருசாக இருந்தால் போதும். இந்த மாதிரி வாயில்லாத ஜீவன்களுக்கு நம்மளும் உதவி செய்யலாம்.